ஆக்சுவலி நான் ட்ரெண்ட் ஆவேன்னு எனக்கு தெரியாது. நான் ட்ரெண்டுக்காக பண்ணல.
என்னடி சொல்ற?
I am a Gummi dancer from Coimbatore. I'm Sangeetha.
ஆஹா.
ரொம்ப மனசுடைஞ்சு சொல்றேன், ரீச்சுக்காக பண்ணல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஒரு கலாச்சாரத்தை, ஒரு கலை அழிய போகுதுன்னு நினைச்சு நான் ஆடின டான்ஸ் ட்ரெண்ட் ஆச்சு.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
அன்எக்ஸ்பெக்டட் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ என்னையே அறியாம, எனக்கே தெரியாம, ஓகேங்களா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் என் ஹஸ்பண்ட பார்த்து பண்ண ஒரு விஷயம்.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
வேற ஒரு ஐடியில போஸ்ட் ஆன வீடியோ அது என் ஐடியில போஸ்ட் ஆகல. வேற ஐடியில போஸ்ட் ஆகி அது மூலியமா ட்ரெண்ட் ஆனவனா.
ஐயோ ஒரு
சரி, நீங்க ட்ரெண்ட் ஆக விரும்பல, அதுக்கப்புறம் ஏன் ரெண்டு மூணு சேனல்ஸ்ல போயிட்டு உங்களை பத்தி நீங்க குடுக்குறீங்க? எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நீங்க அடுத்த வேலையை
இல்ல, actually நீங்க
சோலி முடிச்சு.
நீங்க நான் சொன்ன கலைய பார்க்கல.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கும்மி டான்ஸ் எத்தனை பேருக்கு சார் தெரியும்?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
கும்மிலாம் தெரியும் மேடம்.
மர்க்கா சொல்லு.
கும்மிலாம் தெரியும் மேடம். கும்மியை ஒருத்தர் வீடியோ எடுக்க போறாங்க, நீங்க எதுக்குமா அது வீடியோ எடுக்கிறீங்க? இது ஒரு இது பிரைவேட்டா நடக்கிற விஷயம். கும்மி பிரைவேட் நடக்கிற விஷயமா மேடம்? அது தமிழ் கலை தானே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
என்னப்பா எல்லாரும் முன்னாடி இருக்கிற எல்லோ சாரியே பாக்குறீங்க, பின்னாடி பாருங்க ப்ளூ சாரி ஜம்முன்னு இருக்குதாமா. ஐயோ ஜம்முன்னு இருக்குதாமா.
ஜம்முன்னு இருக்காங்களா?
ஏன் கேக்குறீங்க?
உங்க சிஸ்டர் கிட்ட இதை சொன்னீங்களா? அவங்க
உடனே ஸ்கிரீன்ஷாட். என்னை கேட்டதோட அதிகமா அவங்களதான் கேட்பாங்க. ஏப்பா என்னப்பா மஞ்சள் சாரியே பாத்துறீங்க, பின்னாடி ப்ளூ சாரியே பாருங்க, அந்த மாதிரி இருந்தது கமெண்ட்ஸ் எல்லாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி எல்லாம் ஆட மாட்டாங்க, அவ்வளவுதான்.
அடே
ஜம்முன்னு இருக்கு.
இன்னொரு வாட்டி அந்த ரியாக்ஷன்
அப்படி அவ்வளவேதான். அவ்வளவு கியூட்டா இருக்கும் அக்காவோடது. ஆனா அவங்க அந்த வீடியோ வந்து எடுக்கும்போது பின்னாடி இருந்திருந்தாங்க, யாரும் நோட் பண்ணல. நாங்களே வீடியோ போஸ்ட் பண்ண நாங்களே நோட் பண்ணல, பட் வந்து பப்ளிக் நோட் பண்ணிடுச்சு.
நோட் பண்ணிட்டாங்க எல்லாரும். சோ யார் அந்த ப்ளூ புடவைன்னு கேட்டாங்க,
எல்லாரும் கேட்டாங்க.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.